தமிழ் திரைப்பட உலகில் மறக்கவோ மறைக்கவோ முடியாத ஒரு பெரும் ஆளுமை மிகச்சிறந்த படங்கள் என்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படங்களில் எல்லாம் அவர் பங்களிப்பது குறிப்பாக கன்னிப்பருவத்திலே பயணங்கள் முடிவதில்லை அச்சமில்லை அச்சமில்லை பல படங்களில் அவருடைய பங்களிப்பு இருக்கும் திரைக்கலைஞராக அவரை எல்லோரும் அறிந்திருப்பார்கள் ஒரு மிகச்சிறந்த இலக்கிய ஆர்வலர் எழுத்தாளர் ஜோதிட கலையில் அவர் நிபுணர் என்றுதான் சொல்லணும் ஒரு அறிவு பெட்டகமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்தார் அவர் அதுக்கு நெருக்கமா பழகின உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு பெரிய அறிவு பொக்கிசம் பழம்பெரும் திரைக்கலைஞர்கள் அல்ல உலக வரலாற்றில் அறிவியல் அறிஞர்கள் இலக்கிய மேதைகள் இவர்களை பற்றிய நாம் அறிந்திராத அரிய தகவல்கள் எல்லாம் திரட்டி அதை ஒரு நூலாக வடித்து இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தந்த ஒரு பெரிய படைப்பாளி எனக்கு அவர் பரிசுன்னு கொடுத்தது புத்தகங்கள் தான் புத்தகங்கள்னா ஒன்று இரண்டு அல்ல மூட்டை மூட்டைய சாக்கு பையில் கட்டி அனுப்பு அனுப்ப புத்தகம் அனுப்பியிருக்கேன் அனுப்பிய புத்தகங்களுக்குன்னு என் நூலகத்தில் தனியாக ஒரு அறை ஒரு அடுக்கம் இருக்குது அதில் வச்சிருக்கேன் அதுல பெரும்பாலும் எல்லா புத்தகங்களுமே மார்க்சிய லெலினிய சிந்தனைகள் உள்ள புத்தகங்கள் தான் அறிவை கடன் கொடுக்க ஒருத்தனுக்கு இருந்தால் தான் தருவான் அந்த மாதிரி அவர் சேமிச்சு வச்சிருந்த அந்த பொக்கிசங்களை எனக்கு தன் தம்பிக்கு தந்து எனக்கு அன்பா தந்தாரு அதை ரெண்டாவது நாங்க சந்திக்கும் போதெல்லாம் திரைப்படங்கள் குறித்து பகிர்ந்து கொள்வது பேசிக்கொள்வது ரொம்ப குறைவுதான் இலக்கியம் அரசியல் உலக அரசியல் இதெல்லாம் தான் அதிகமாக நாங்கள் பேசுவோம் எல்லாரோடும் இனிமையாக பேசக்கூடிய பண்பாளர் இவர் ராஜேஷ் இவரை யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது அவரை தெரிந்தவர்கள் அவரை நேசிக்காதவர்கள் இருக்க முடியாது அவ்வளவு ஒரு அன்பான பண்பான ஒரு மகன் ஒரே ஒரு வியப்பு அவர் உடல்நலம் பேணுவதில் அவ்வளவு கவனமாக இருப்பார் இப்போ எங்கள் அண்ணன் சிவகுமார் எங்கள் அண்ணன் சரத்குமார் அர்ஜுன் இப்போ எங்கள் ஐயா செய்தி துறைச்சாமி இவங்கெல்லாம் அவ்வளவு கவனமாக அந்த உடல்நலத்தை பேணுவாங்க இவங்கெல்லாம் எங்களை சந்திக்கும்போது இப்படி இது பண்ணணும் இந்த உணவை சாப்பிடணும் இப்படி பயிற்சி எடுத்துக்கணும் இது பண்ணணும் எங்களுக்கு கவனம் செய்யக்கூடியவர்கள் அதில் அண்ணன் ராஜேஷும் ஒருவர் படப்பிடிப்புக்கு தண்ணீர் எல்லாம் அவரே எடுத்துட்டு வந்துருவாரு இதுதான் உணவுன்னு இங்கே நடந்த வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து அவ்வளவு கவனமா இருப்பாரு எப்படி இது ஒரு விபத்தாதான் நான் பாக்குறது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல அதுவாக ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு இழப்பா இருக்குது தமிழ் இனம் ஒரு அறிவு பெட்டகத்தை ஒரு அறிஞரை இழந்திருக்குது அப்படிதான் சொல்லணும் எவ்வளவு நேரம் வேணாலும் அவரோடு உட்கார்ந்து நாம் உரையாடி கொண்டிருக்கலாம் எது குறித்தும் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இருந்தது இலக்கியம் அறிவியல் வரலாறு எது குறித்தும் பேசலாம் அப்படிப்பட்ட ஒரு ஒரு மகத்தான ஒரு மாமனிதரை நாம் இழந்திருக்கோம் இது பெரும் துயரத்தை தருகிறது அவரை இழந்து வாடுகிற அவருடைய அன்பு பிள்ளைகள் நரும்பு உறவுகள் அவருடைய நண்பர்கள் திரையுலகில் அவரை ரசித்த ரசிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் என் அன்பு அண்ணனுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை செலுத்துகிறேன் நன்றி